Hi everybody, பாகுபலிக்கே அப்பன் பாஷா தான் SJ சூர்யா அதிரடி. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாது, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்னாலே மாஸ், அது எல்லாருக்கும் தெரியும். இப்போ பாத்தீங்கன்னா பாஷா படம் தான் மாசுக்கே வழிகாட்டி அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா தலைவருடைய அணு அசையாம எந்த படமும் இல்லை, எந்த நடிகரும் இல்லை. தலைவருடைய சாயல் எல்லா நடிகர்கிட்டையும் இருக்கு அப்படின்றத நிறைய பேட்டிகள்ல நிறைய இயக்குனர்கள் சொல்லியிருக்காங்க, நீங்க பார்த்துருக்கலாம். ஏன்னா அவங்கெல்லாம் கண்டு வியந்தது. அவங்க அதை பார்த்து தான் நிறைய பேருக்கு தலைவர் போல ஸ்டைல் பண்ணுங்க, தலைவர் போல மாஸ் பண்ணுங்க அப்படின்னு எல்லா படமும் எடுத்திருப்பாங்க. சில பேருக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கும், நிறைய பேருக்கு ஓவர் ஆக்டிங் ஆயிருக்கும், மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க. இது தலைவருக்கான ஸ்டைல் அப்படின்றத அவங்க தெள்ள தெளிவா இருக்கிறாங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய பாஷா படம் உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு வரைக்கும் இந்த படங்களுடைய எண்ணிக்கை, அதாவது இந்த படத்தை பார்க்க வந்த மக்களுடைய எண்ணிக்கை எந்த படமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது சொன்னது யாருன்னா நம்ம திருச்சி ஸ்ரீதர். இவர் யாருன்னு கேட்டீங்கன்னாக்கா தேட்டர் உரிமையாளர்கள் சங்கத்துல இவர் உறுப்பினராக இருக்காரு. அது மட்டும் இல்ல, நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. ஏன் நடிகர் கார்த்திக் உங்களுக்கு தெரியும், இவர் சூர்யாவுடைய தம்பி. இவர் என்ன சொல்லியிருக்காரு, நான் பாஷா படம் பார்க்க போனேன், ஆனா டிக்கெட்டே கிடைக்கல, எப்படியோ டிக்கெட் அடிச்சு பிடிச்சி எடுத்துட்டோம், ஆனா அங்க போனா அங்க சீட்டே இல்லை. ஏன்னா தேட்டர் ஃபுல்லா ஒரே ரஷ்ஷு, கொடுக்குறாங்க கொடுக்குறாங்க, டிக்கெட்டு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, யாருக்குமே சீட்ல உட்காந்து படம் பார்க்க முடியல. ஏன்னா எல்லாம் நின்றுட்டு பாக்குறாங்க. நானும் சீட்டு மேல ஏறி நின்று தான் படம் பார்த்தேன் அப்படின்ற ஒரு அற்புதமான தகவலையும் அவர் வீடியோ பதிவிட்டு இருந்தார், நீங்க பார்த்துருக்கலாம். இது போல பாஷா படத்தை பத்தி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போலாம். அடுத்ததா பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீகாந்த், இந்த வீடியோ நான் உங்களுக்கு போட்டிருக்கேன், நீங்க பார்த்துருக்கலாம். ஸ்ரீகாந்த் என்ன சொன்னார்னா, பாஷா படம் போல எந்த படமும் கிடையாது, சான்ஸே கிடையாது அப்படின்னு அவர் தெரிவிக்க விட்டிருந்தார். அது மட்டும் இல்ல, அந்த படத்தை நான் 15 முறை பார்த்தேன் அப்படின்னு. இத்தனைக்கும் அவர் ஒரு செலிபிரிட்டி, உங்களுக்கு தெரியும். இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய பாஷா படம் தான் எல்லா மாஸ் படங்களுக்கும் முன்னோடி அப்படின்னு ஒரே போடா போட்டிருக்காரு இவர் SJ சூர்யா. ஃபர்ஸ்ட் அவர் என்ன சொல்றாரு அப்படின்றத ஒரு சின்ன ஷார்ட் வீடியோ பாருங்க, அதுக்கப்புறம் நம்ம டீட்டெயிலா பேசுவோம்.
இப்போ ஆக்ஷன் படம் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா அதுக்கு மோடு வந்து மாணிக் பாஷா தான். எல்லாரும் மாணிக்கம்.
ஆமாங்க, அசுரன்ல இருந்து பாகுபலி வரைக்கும் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய அந்த பாஷா தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா உங்களுக்கு தெரியும், அசுரன் படத்துல நான் சொன்னேன்ல, சில பேருக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கும், சில பேருக்கு ஓவர் ஆக்டிங் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லி. இப்போ நீங்க பார்த்திருப்பீங்க, பாஷா படம் எத்தனை தடவை பார்த்தீங்க அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா பாஷா படத்தை ஒரு தடவை பார்த்தவங்க கம்மியா தான் இருப்பாங்க அப்படின்றது உண்மை. SJ சூர்யா என்ன சொல்றாருன்னா, பாகுபலி பார்த்தீங்கன்னா ஒரு ராஜா தன்னுடைய அம்மா நகர்வலத்துக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அவரு ஒரு மாறு வேடம் பூண்டு ஒரு சாதாரண குடிமகனாக நகர்வலம் போறாரு. உங்களுக்கு அதுதான் பாகுபலி 2 உடைய கதை. அப்போ மாணிக்கம் பாஷா, அப்ப அங்க பாத்தீங்கன்னா மாணிக்கம் பாஷா ஒரு ராஜா, அவரு நகர்வலம் போறாரு சாதாரண குடிமகனாக. இது அதான் இது வந்து மெயின் வந்து எதுன்னு பாத்தீங்கன்னா பாஷா. பாகுபலிக்கு அப்பன் பாஷா தான் அப்படின்னு தெள்ள தெளிவா உண்மையை போட்டு உடைச்சிருக்காரு மனுஷன். ஏன்னா அதுதாங்க உண்மை. 36 இயர் ஆஃப் ராஜாதி ராஜா இப்போ தலைவரின் சொந்தங்கள் கொண்டாடிட்டு வராங்க. இந்த படத்துடைய சாதனை எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா எல்லாரும் சொல்லுவாங்க, அப்ப பாத்தீங்கன்னா இந்தி படங்கள், அதாவது பாலிவுட் படங்கள் தான் பெரிய படங்கள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்பவே தலைவர் பாலிவுட் படத்தை ஒரு கலக்கு கலக்கிட்டார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சோலை படம் தான் பாத்தீங்கன்னா அதிக வசூல் செய்த படம் அப்படின்னு எல்லாரும் இந்தியில கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. எல்லாம் பெருமையா பேசிக்கிட்டு இருந்த அந்த நிலையில பாத்தீங்கன்னாக்கா அந்த படத்துடைய வசூலை சில தினங்கள்லயே சும்மா அடிச்சு தும்சம் பண்ணிட்டாரு. சோலை படத்தின் வசூலை முறியடித்து நான் தாண்டா கிங்கு அப்படின்னு அப்பவே நிரூபிச்சிட்டாரு. அது மட்டும் இல்லைங்க, இன்னும் ஒரு மிரட்டலான சாதனை, இது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. அதாவது கேசட் விற்பனையில 1 லட்சம் தொடுறதுக்கு அப்போ சில படங்களுடைய பாடல்கள் தான் அது அச்சீவ் பண்ணியிருக்கு. ஆனா இது சாதாரணமாவே அச்சீவ் பண்ணிடுச்சு. அது பிரமிக்க வைக்கும் சாதனை என்னன்னா 1,22,000 அப்படின்னா 1 லட்சத்துக்கு மேலேயே வசூல் பண்ணி நான் தாண்டா கிங்கு அப்படின்னு அன்னைக்கே தெரிக்க விட்டுட்டாரு. இதெல்லாம் இப்ப இருக்கிற அங்கன்வாடி பசங்களுக்கு தெரியாது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பா முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க சொல்லுங்க, பாகுபலிக்கே அப்பன் பாஷா தான் அப்படின்னு நம்ம SJ Surya அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.